இன்னைக்கும் அதிமுகவை மறைமுகமாக ஆட்டி வைப்பது Bjp தான். அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு ஒரு கட்சியினுடைய தலைவர், மூத்த தலைவர், நீங்கள் போய் சந்தித்து விட்டு வந்த தலைவர் சொல்ற போது நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா அதை நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஒன்றுபட்ட அதிமுகங்கிற புள்ளிக்கு இனிமேலும் எடப்பாடி வர தயங்கினால், வர விரும்பவில்லை என்றால் அவரை நகர்த்திட்டு செங்கோட்டையனை வச்சு சில காய் நகர்த்துகள் செய்யலாம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஏதோ எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு நடந்த பிறகுதான் செங்கோட்டையன்கிற கேரக்டர் மேலே வரல. அதுக்கு முன்பாகவே கடந்த 2-3 மாசமாவே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு மாசம் முன்னாடி செங்கோட்டையன் சில முறை போயிட்டு வந்துட்டதால தகவல் இருக்கு.
இப்போ செங்கோட்டையனை எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில தான் எடப்பாடி இருக்கார். அப்போ
அதிருப்தியில் இருக்கிறார், நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க, நீங்க சில விஷயங்களை சொல்ல மாட்டீங்க. அவர் டெல்லி போனா உங்களுக்கு என்ன, காஷ்மீருக்கு போனா உங்களுக்கு என்ன வந்துச்சு? நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன், எதை பற்றியும் கவலைப்படாங்க சொன்னீங்க, அமைக்க முடியல. சரி, அதை தாண்டி தனியாகவே தேர்தலுக்கு போனீங்க, ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியல. அப்போ தனியாகவும் நிற்பேன், யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், தோத்துக்கிட்டே இருப்பேன்னா ஒரு தலைவருக்குரிய ஆளுமை பண்பு அது அல்ல.
எடப்பாடியை சீண்டி பார்க்குற மாதிரி இல்லையா? பாஜக ஒரு சைடு அவர்கிட்டையும் பேசிக்கிட்டு செங்கோட்டையனையும் உசுப்பிடுது அப்படின்னா.
அதிமுக தொண்டன் ரசிக்க மாட்டான். அண்ணனை கூட்டிட்டு போய் மிரட்டி இந்த கூட்டணிக்கு கையெழுத்து போட வச்சிருக்காங்க, ஒத்துக்க வச்சிருக்காங்க, ஏதோ நடந்திருக்கு, மிரட்டாம இவர் போயிருக்க மாட்டாருங்கிற இது இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏதோ நடக்க போறேன். இப்போ சொல்றேன், அதிமுகவை மையப்படுத்திய அரசியலில் இன்னும் சில காட்சிகள் மீதம் இருக்கு.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி விவகாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிரடி திருப்பம் நடக்குது. ஒரு சைடு வந்து எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு, இன்னொரு சைடு வந்து செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சா சொல்றாங்க. அவரை கேட்டால் எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிறார். அண்ணாமலை வந்து ஒரு நிபந்தனை வச்சிருக்கதா சொல்றாங்க. எடப்பாடியே தலைமையை ஏற்றுக்க முடியாது, அல்லது எடப்பாடி தலைமையிலான கூட்டணியை நான் விரும்பல அப்படின்னு நிபந்தனை வச்சதா சொல்றாங்க. அண்ணாமலை மாற்றப்படுறதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க, எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ சில பேருடைய மௌனம், நாம் வெளிப்படையாக பார்த்த காட்சிகள், இதையெல்லாம் வச்சுட்டு பார்த்தோன்னா அதிமுக Bjp கூட்டணி உறுதியாக இருக்கிறதா தகவல் வருது. ஏன்னா அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு நடந்து முடிந்து அவர்கள் வெளியேறிய அரை மணி நேரத்தில் அமித்ஷா ஒரு ட்வீட்டு போட்டார். 2026 NDA கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில், அதன் பிறகு ஊழலை மதுவெல்லாம் ஒழிப்போன்னு ஏதோ போட்டிருந்தார். அதை கூட நீங்கள் எடப்பாடியை சம்மந்தப்படுத்த முடியாது. ஆமாம், நான் வந்துட்டு போனாங்க, தமிழ்நாடு ஞாபகம் வந்துச்சு, நான் போட்டேன்னு கூட அவர் சொல்லலாம். அவர் ஏன் போட்டார்னு எனக்கு தெரியலன்னு அடுத்த நாள் எடப்பாடி சொன்னார். ஆனால் அதுக்கடுத்த 2 நாள் கழித்து ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசுகிற போது அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடியோ KP முனுசாமியோ RB உதயகுமாரோ ஜெயக்குமாரோ மறுக்கலை. இந்த மௌனத்தை தான் நாம் ரீட் பண்ணலாம்னு நம்ம சொன்னோம். ஸோ கூட்டணி உறுதியாயிருக்கு, இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அந்த சந்திப்பில் பேசப்பட்ட விஷயம் ஒன்றுபட்ட அதிமுக, எடப்பாடி இன்னும் அந்த புள்ளிக்கு வந்து சேரலை, அமித்ஷா திரும்ப வலியுறுத்திருக்கிற தகவல். மூணாவது விஷயம் தான் அண்ணாமலையினுடைய பொறுப்பில் நீடிக்கிறதா வேண்டாமாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அதுவரை தொடர்ந்திருந்த அந்த கூட்டணி அதிமுக Bjp கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் இருந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதம் முன்பாக முறிந்ததற்கு முதல் காரணம் அண்ணாமலை தான். அந்த தலைவர்களை ஜெயலலிதாவை, எம்ஜிஆரை, அண்ணாவை சீண்டி பார்க்கிற விதமாக அவர் சொன்ன கருத்துக்கள் தான் அவங்க எரிச்சலாகி போய் சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ Bjp கண்டுக்கல, கண்டிச்சு வைங்கன்னு சொன்னாங்க, கண்டிக்கவே இல்லை. கூட்டணி முறிஞ்சது. அதே போல் அதே அண்ணாமலை இப்போது மீண்டும் தொடர்கிற போது நாங்கள் கூட்டணி வைத்தால் ஒரு சங்கடமாக இருக்குமேன்னு ஒரு கருத்தை அவங்க சொல்லியிருக்கலாம். அதுக்கு தோதா அல்லது அந்த கருத்தை சீரியஸாக எடுத்துட்டு பரிசீலிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இங்கே இயல்பாகவே மாநில தலைவர் தேர்தல் நடக்க போகுது. நாடு முழுக்க நடக்குது. 10-15 மாநிலங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு மீதி மாநிலங்கள் நடந்துட்டால் தான் தேசிய தலைவர் தேர்தல் நடக்கும். நடக்காத மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. ஸோ அப்போ அதையும் ஒரு காரணமாக வச்சு அவருக்கும் சில விஷயங்களை கன்வே பண்ணிடலான்னு தான் அவர் வரவழைக்கப்பட்டு பேசப்பட்டதாக தகவல். அண்ணாமலையை அங்கே அவர் அமித்ஷாவை சந்தித்தாரா இல்லை வேறு சில தலைவர்களை சந்திச்சாரோ தெரியல. கடந்த வாரம் வரைக்கும், அதாவது அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு நடப்பதற்கு ஒரு வாரம் முன்பு வரை அண்ணாமலையே தொடர்கிறார்னு தகவல் வலுவாக வந்துச்சு. தமிழிசை போன்றவர்கள்லாம் மீண்டும் தலைமையேற்கவா, தம்பி வா, தலைமையேற்கவான்லாம் பேசினதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போது அந்த இதெல்லாம் வச்சு பார்த்தா தொடர்றாருன்னு தான் தகவல். இந்த சந்திப்புக்கு பிறகு இப்போ டெல்லி போயிட்டு வந்து விமான நிலையத்தில், கோவை விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்குற போது அண்ணாமலையினுடைய வார்த்தைகளில் அவ்வளோ உறுதியும் தெரியல, அவருடைய பாடி லாங்குவேஜும் அவ்வளோ திருப்தியாக இல்லை. என்ன சொன்னார்? என் கொள்கைகளை நான் உறுதியாக இருக்கிறேன், கூட்டணி என்னங்கிறது அதிமுக Bjp கூட்டணிங்கிறலாம் அமித்ஷா தான் முடிவெடுப்பார், நான் அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு தொண்டனாக இருந்து செயல்படவும் நான் தயார்னு சொல்லிட்டு வந்துட்டேங்கிறார். அப்போ அங்கே ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். ஒன்று, உங்களை தலைவர் பதவியிலேருந்து மாற்ற போகிறோங்கிற தகவலை சொல்லியிருப்பாங்க. அல்லது இவராகவே இவ்வளோ தூரம் இறங்கி வந்துட்டாங்க, அவங்களுக்கு நான் தலைவராக இருக்கிறது ஒரு இடைஞ்சலாக இருந்தால் நானே விலகிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். நான் கௌரவமாக இன்னொரு பாயிண்ட்டை நான் மறுக்காமல் சொல்கிறேன். நான் இந்த ரெண்டில் ஒன்று நடந்திருக்கும். ஏன்னா அதனால தான் நான் தொண்டராகவும் தொடர தயாராக இருக்கிறேன், தொண்டராக இருக்க கூட நான் தயாராகிட்டேன், தலைவர் பதவி இல்லைனாலும் பரவாயில்லைங்கிறத அப்படி மறைமுகமாக சொல்லி நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதாண்ணா அப்படின்னு பத்திரிகையாளரை பார்த்து கேட்குறாரு.
நோட் பண்ணிக்கங்கன்றார்.
அப்போ அழுத்தி சொல்கிறார், தலைவர் பதவியிலிருந்து நான் விலக்கப்படுவேன் அல்லது நான் விலகுகிறேன் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறார். எனக்கு பின்னால் வருகிற தலைவர்கள் கட்சி எப்படி நடத்தணுங்கிற மாதிரிலாம் சொல்கிற போதே அண்ணாமலை தொடர மாட்டார் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதுவே இறுதியாக நமக்கு தெரியாது, திடீர்னு ஒரு இரவுல காட்சிகள் மாறலாம். அப்போ அவர் மாறுறாருன்னா வேற யார் அப்படிங்கிற கேள்வி இங்கே வந்துட்டு இருக்கு. நயினாரா தமிழிசையா அப்படின்னு. இது உட்கட்சி விவகாரம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஏதோ எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு நடந்த பிறகுதான் செங்கோட்டையன்கிற கேரக்டர் மேலே வரலை. அதுக்கு முன்பாகவே கடந்த 2-3 மாசமாவே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்மெல்லாம் தெரிஞ்சு இப்போ போனாரு போக போறான்னு பேசுகிறோம். ஒரு மாதம் முன்னாடி செங்கோட்டையன் சில முறை போயிட்டு வந்துட்டதால தகவல் இருக்கு, நிர்மலா சீதாராமனை சந்தித்ததால தகவல்கள் இருக்கு.
அமித்ஷாவையோ நிர்மலா சீதாராமன்
இன்னைக்கு இதுவும் சேர்ந்ததுனால நம்ம பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அவர். அவருடைய மௌனமும் நமக்கு சில விஷயங்களை யூகம் பண்ண வைக்குது. என்ன யூகம்? அமித்ஷா எடப்பாடி சந்திப்பில் ரெண்டாவது விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றுபட்ட அதிமுகவை அமித்ஷா வலியுறுத்தினார், எடப்பாடி ஏற்க மறுத்தார் அல்லது இன்னமும் ஒரு ஒப்புதலை தரலை. அப்படின்ற போது அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிற முடிவெடுக்கிற அதிகாரம் அந்த கட்சியோட உள்வகாரம் தான். ஆனால் தோழமையோடு இருக்கிற போது 2021 தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நம்ம எடுத்து சொன்னோம், எடப்பாடி கேட்கல, ஆட்சியை இழந்தார்.
நாடாளுமன்ற தேர்தலில் போய் ஒன்றுபட்ட அதிமுகன்னு பார்த்தோம், அதுவும் வராமல் போல நம்ம கூட்டணியும் முறிச்சார், ரெண்டாவது தோல்வியும் சந்தித்தோம். இன்னொரு முறை எடப்பாடியிடம் அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது, சுயநலத்துக்காக தான். இன்னொரு கட்சியை பற்றி கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரம் ஜனநாயகப்படி Bjp க்கு கிடையாது, நான் அதில் மறுக்கவே மாட்டேன். ப்ராக்டிக்கலாக இன்னைக்கும் அதிமுகவை மறைமுகமாக ஆட்டி வைப்பது Bjp தான். அதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர் வச்சிருக்கிற ரகசிய உறவும் ஒரு காரணம், எடப்பாடியும் வச்சிருக்கிற உறவும் ஒரு காரணம். கூட்டணியிலிருந்து பிரிந்து வந்த பிறகும் எடப்பாடிக்கும் Bjp க்குமான உறவு வேற ரீதியாக இருந்துகிட்டு தான் இருந்துச்சு, அதை யாருமே மறுக்க முடியாது. நட்புன்னு கூட எடுத்துக்கோ டீசெண்டாக. ஸோ அப்படி இருக்கிற போது இனிமேலும் அதை விட்டு வைக்க வேண்டாம்னு Bjp நினச்சிதான் திமுகவை வீழ்த்தணும்னா சுயநலம் தான், பலமான அதிமுக வேணும், அந்த பலமான அதிமுக தோல்ல நம்ம சவாரி செய்யணும். இந்த ரெண்டாவது சுயநலம். இதற்காக தான் அவங்க சில காய் நகர்த்தல்களை செய்கிறாங்க. ஒன்றுபட்ட அதிமுகங்கிற புள்ளிக்கு இனிமேலும் எடப்பாடி வர தயங்கினால், வர விரும்பவில்லை என்றால் அவரை நகர்த்திட்டு Sengottaiயனை வச்சு சில காய் நகர்த்துகள் செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்களோன்னு நம்மளை யோசிக்க வைக்கிறது தான் செங்கோட்டையனுடைய மௌனம்.
அமித்ஷா வந்து 3 கண்டிஷன் போட்டதா சொல்றாங்க. அதுல வந்து குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக OPS TTV Sasikala சேர்த்துக்கணுன்றது, இன்னொன்று வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, நீங்க 2.5 வருஷம் நாங்க 2.5 வருஷம், எங்களுக்கு 100 சீட் கொடுத்துருங்க, நாங்க கூட நீங்க பிரிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னதா.
இல்லை, மற்றதெல்லாம் நான் யூகமாக தான் பார்க்குறேன். ஏன்னா அதெல்லாம் பேசுகிற நேரம் இன்னும் வரல. முதல்ல நீங்கள் யார் யார் கூட்டணியில் இருக்க போகிறான்னு தெரியாத போது எனக்கு 100 கொடுன்னு கேட்கறதுக்கு அவர் எந்த கேட்டிருக்கலாம், எந்த அடிப்படையில் கேட்பார், எந்த அடிப்படையில் தூக்கி கொடுப்பாங்க? அதிமுக பலவீனப்பட்டு போயிருக்கலாம், இன்னும் அவ்வளவு ஒன்றும் கீழான நிலைக்கு அது போயிடலையே.
இல்ல வாழ்க்கை சதவீதத்தில் பார்த்தா அங்க Bjp 18, ஏடிஎம்கே 20,
சரி இருக்கட்டும். அப்போ உங்கள் அணிக்கு விஜய் வந்தால் யார் கொடுப்பா? ஒருவேளை வந்தால் யார் கொடுப்பா? வேறு சில கட்சிகள் வந்தால் யார் கொடுப்பா? இத்தனை விஷயங்கள் இருக்குல்ல. வெறும் 134 மட்டும் அதிமுக போட்டிட்டா அதில் மெஜாரிட்டி 118 ஜெயிக்கிற அளவுக்கு அதிமுக அவ்வளவு வலுவா இன்னும் வந்துடலையே. அப்படி ஒன்றும் மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதே. அப்பா அதை எடப்பாடியும் யோசிப்பார்ல.
கூட்டணி ஆட்சின்றாங்களே சார்.
ஸோ அவர் கேட்டிருக்கலாம். அதற்கான சூழல் இது வரலங்கிற நேரம் இது வரலங்கிறது என்னுடைய கருத்து.
அதனாலதான் எடப்பாடி மௌனம் சாதிக்கிறாருன்னு கேட்கிறேன். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, அவங்க 3 பேரையும் சேர்த்துக்க சொல்றது, இந்த இதுக்கு உடன்படாம தான்.
இல்லை, உடன்படாமல் இருக்கிறதுக்கான மௌனங்கிறது வேற. அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு ஒரு கட்சியினுடைய தலைவர், மூத்த தலைவர், நீங்கள் போய் சந்தித்து விட்டு வந்த தலைவர் சொல்ற போது நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா அதை நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அது ஏற்க மறுத்தது காரணம் அல்ல, அதை நீங்க ஏற்கிறீங்கிறது தான் காரணம். தமிழ்நாட்டினுடைய எறும்பு மனிதர் டெல்லி இந்தியாவுடைய எறும்பு மனிதரை போய் பார்த்தார். வல்லபாய் பட்டேலுக்கு விட அவருக்கு இணையான அவருடைய மறு உருவம்னு சொல்லி ஓடோடி வந்து வீடியோ போட்டார்ல. அந்த உதயகுமார் ஒரு ட்வீட் போட்டிருக்கணும்ல, யாருக்கிட்ட பேச்சு நடத்துனீங்க, எங்க தலைவர் சொல்லிட்டாரே அப்படி ஒரு பேச்சே நடக்கல என்ன சொன்னார்ல எடப்பாடி, அதை நான் மதிக்கிறேன். அப்போ Rb udhaykumar என்ன பண்ணிருக்கணும்? அமித்ஷாஜி அவர்களே பேச்சு நடப்பதாக சொல்கிறீர்களே, யாருடன் பேச்சு நடத்துறீங்க கேட்டிருக்கணும்ல. அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிற kp munusamy கேட்டிருக்கணும்ல. jayakumar இப்போ நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர் 10 நாள் அப்செட்ல இருக்கிறான்னு கேள்வி. சரி, அவரே முன் வந்து எதை வச்சு கேட்குறீங்கன்னு, எதை வச்சு பேசுனீங்க, எதை வச்சு இப்படி சொல்றீங்கன்னு கேட்கணுமா கூடாதா? இவங்க யாருமே பேசல. எடப்பாடி நேரம் ட்விட்டு போட்டிருக்கணும்ல, அமித்ஷாஜி அவர்களே தமிழ்நாட்டு நலனுக்காக தான் உங்களை வந்து பார்க்க வந்தேன், நிதி ஒதுக்கீட்டை நிறுத்தாதீங்க, உரிய நிதியை கொடுங்க, டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குது, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாகிடுச்சு, நடவடிக்கை எடுங்கன்னு கேட்க தானே உங்ககிட்ட வந்தேன். கூட்டணியை பற்றி நம்ம பேசலையே, எதை வச்சு பேச்சு நடக்கிறதா சொல்கிறீங்க? இன்னும் கேட்டிருக்கணும்ல எடப்பாடி, ஏன் கேட்கல? இந்த மௌனமும் நம்மளை சில யூகங்களுக்கு வழிவகுத்து எடுத்துட்டு போகுதுன்னு சொல்கிறேன் நான்.
பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவங்க இப்போ அதை பற்றி பேச மாட்டாங்க. திமுக மட்டும்தான் ஒரே எதிரின்னு பாஜகவும் சொல்லுது, திமுகவும் சொல்லுது. ஸோ நீங்கள் சொல்ற மாதிரி நம்ம அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதில் எங்கே பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். அமித்ஷா ஒரு சைடு சந்திக்கிறாரு எடப்பாடியை, இன்னொரு சைடு செங்கோட்டையனையும் சந்திக்கிறாரு.
இல்லை, பிரச்சனைங்கிறது செங்கோட்டையன் விஷயம் எதுக்காக வருதுன்னா அந்த ரெண்டாவது பாயிண்ட் தான். ஒன்றுபட்ட அதிமுக என்கிற அந்த புள்ளிக்கு இன்னும் எடப்பாடி வரமாட்டார். அவர் அதை தாமதப்படுத்தினாலோ அதை தொடர்ந்து ஏற்க மறுத்தாலோ வேற சில ஆல்டர்னேட்டை பற்றி யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தகவல் வருது. அது எப்படி என்ன மாதிரி தெரியாது நமக்கு.
செங்கோட்டையனோட சசிகலாவே பொதுச் செயலாளராக போட்டு எடப்பாடியை நீக்கிற முயற்சி நடக்குன்றீங்களா?
இல்லை, அது ஏன் நீங்கள் நம்ம பதவியில் போகிற இடத்துல நீங்களும் இல்லை நானும் இல்லை, அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பேசுவோம். நம்ம அதுக்கு மேலே எதுக்கு கற்பனைகளை வளர்க்கணும்? புரியுதுங்களா? எடப்பாடி ஏற்க மறுத்தால் அந்த இடத்துல யாரை வச்சு இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அந்த ஒரு புள்ளியோட நான் நிறுத்திக்குவேன். மீதி கற்பனைகளாக நான் போக விரும்பலை.
செங்கோட்டையன் வந்து நேற்று கேட்டதுக்கு எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறார். ஸோ இப்போ டெல்லி போனதை அவர் மறுக்கல, ஏதோ நடந்துகிட்டு இருக்குன்றதையும் அவர் மறுக்கல. எடப்பாடியை சீண்டி பார்க்குற மாதிரி இல்லையா? பாஜக ஒரு சைடு அவர்கிட்டையும் பேசிக்கிட்டு செங்கோட்டையனையும் உசுப்பிடுது அப்படின்னா,
நிச்சயமாக சீண்டி பார்க்குற வேலை தான். சரி, செங்கோட்டையன் மாதிரியான ஒரு மூத்த தலைவர்கிட்ட சொல்லிட்டா நீங்கள் டெல்லி போனீங்க? வேலுமணியை கூப்பிட தெரியுது, KP முனுசாமியை கூப்பிட தெரியுது, CV சண்முகத்தை கூப்பிட தெரியுது. செங்கோட்டையனுக்கு ஏன் சொல்லலை? செங்கோட்டையன் கேட்பார மாட்டாரா? நத்த விஸ்வநாதனுக்கு சொன்னாங்களா? தெரியாது. சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, முதலமைச்சர் எழுந்து உங்க தலைவர் இன்னைக்கு டெல்லி போயிருக்கார், இன்னாரும் சந்திக்க போறார், போய் இதை சொல்ல சொல்லுங்கன்னு சொன்ன பிறகுதான் அங்கே இருக்கிற பல முன்னாள் அமைச்சர்களுக்கு எடப்பாடி டெல்லி போயிருக்கிறாரு அப்படிங்கிற தகவலே தெரியும். அப்போ எடப்பாடி அந்த வேலையை செய்யலாமா? சரி, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. குறைஞ்சபட்சம் 4 பேர் 5 பேர்கிட்ட சொல்லணுமா கூடாதா? அதே உரிமை செங்கோட்டையன் இருக்கிற எதிர்பார்க்கிற உரிமை.
செங்கோட்டையன் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கார்ல, அவர்கிட்ட பேச முடியாதுல்ல எடப்பாடியால.
சரி, மற்றவங்ககிட்ட சொல்லிட்டாரா? அப்போ அதிருப்தியில் இருக்க ஒருத்தர்கிட்ட அவர் செய்கிற வேலைகளை பற்றி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதிருப்தியில் இருக்கிறார், நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க, நீங்கள் சில விஷயங்களை சொல்ல மாட்டீங்க. அவர் டெல்லி போனால் உங்களுக்கு என்ன, காஷ்மீருக்கு போனால் உங்களுக்கு என்ன வந்துச்சு?
இப்போ செங்கோட்டையனை எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில தான் எடப்பாடி இருக்கார். அப்போ
அப்படி இல்லை, அவர் ஒரு தடாலடியாக முடிவெடுத்தால் கட்சி விட்டு நீக்கிறவங்க கூட அவரால் அறிவிக்க முடியும். அப்படி செய்வாரான்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
எடப்பாடி வந்து காலம் தாழ்த்தது விஜயோட கூட்டணி வைப்பதற்கான ஒரு மறைமுக முயற்சியா அப்படின்னும் பார்க்குறாங்க. அதை எப்படி பார்க்குறேன்?
இல்லை, அவர் காலம் தாழ்த்தினார் நான் எடுக்கல. இந்த Bjp அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு அல்லது மறைமுகமாக உறுதிப்படுத்திட்டார்னு சொன்னதே அதிமுக ரசிக்கல. எதுக்கு அண்ணன் இந்த வேலை பண்றாரு? இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இப்போ போய் கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்த ஒரு வருஷத்து அரசியலை எப்படி நடத்துவீங்க? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு வருது, குரல் கொடுத்தா அந்த இஸ்லாமியர்கள் அதிமுக நம்புவாங்களா? குறைஞ்சபட்ச உதாரணத்தை நான் சொல்றேன், சின்ன உதாரணம் இது. இது மாதிரி எத்தனையோ பிரச்சனை இருக்கு. Bjp செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லிட்டே இருக்கணுமே, ஏன்னா தோழமை வந்துருச்சு, இது அவசியம் தானா அப்படின்ற கேள்வி இன்னைக்கும் பல பேருக்கு இருக்கு. அது கோபமாக மாறிச்சுன்னா ஒருவேளை இதே மாதிரி இதே வடிவத்தில் கூட்டணி வந்தாலும் பிரயோஜனப்படாதுன்னு தான் நான் தொடர்ந்து சொல்றேன். அதிமுக தொண்டன் ரசிக்க மாட்டான், அண்ணனை கூட்டிட்டு போய் மிரட்டி இந்த கூட்டணிக்கு கையெழுத்து போட வச்சிருக்காங்க, ஒத்துக்க வச்சிருக்காங்க, அந்த உணர்வு தான் இன்னைக்கு இருக்கு. ஜெயக்குமாருக்கு அந்த எண்ணம் இருக்கலாம், ஏதோ நடந்திருக்கு, மிரட்டாம இவர் போயிருக்க மாட்டாருங்கிற இது இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா இப்போ போய் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுகிற நேரமே இது அல்ல, அதுக்கு அவசரமும் இல்லை.
என்ன காரணம் சார் நீங்க சொல்ற?
அப்போ அப்படி இருக்குதுன்னா இந்த மிரட்டலுக்காக இவர் போறாருன்னா இந்த வடிவத்திலேயே இந்த கூட்டணின்னா தொண்டர்கள் ரசிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது பாயிண்ட் சொல்றோம், ஒன்றுபட்ட அதிமுகனா உடைச்ச கட்சியை நம்மளை சேர்க்குது, சரி அந்த வேலையை செய்யட்டும், அவனும் கூட்டணிக்கு வந்தால் வரட்டும்னு ஒரு ஆறுதலுக்கு வருவான் அதிமுக தொண்டை. கட்சி வலுவடையுது, நம்மளால் திமுக வீழ்த்த முடியும்னு ஒரு நம்பிக்கையும் உற்சாகம் வந்துடுச்சுன்னா இது ஒரு பொருளாகவே இருக்காது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை திரும்ப சொல்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலில் Bjp யோட கூட்டணி வைப்பது பலம் வரம். சட்டமன்ற தேர்தலில் Bjp யோட கூட்டணி வைக்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுமை தான். அதனால பெரிய பிரயோஜனம் அதிமுகவுக்கோ இல்லை திமுக வச்சா திமுகவுக்கோ கிடையாது. மாறா Bjp க்கு வேணா ஒரு பலம் கிடைக்கலாம், அந்த 4 தொகுதியினுடைய வெற்றியை மீண்டும் உறுதிப்படுத்தலாம், இல்லை 6-8 தொகுதி கூட ஜெயிக்கலாம். இப்படி பலம் அவங்களுக்கு தான் கிடைக்குமே தவிர சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இதுவரை குறிப்பிடத்தக்க நன்மையை செய்ய நினைக்காத Bjp யை தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் தள்ளி தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மரியாதை தான் அந்த அணிக்கும் கிடைக்கும். அதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
அதிமுக வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? விஜய் வர்ற மாதிரி தெரியல, அல்லது காலம் தாழ்த்துறாரு.
வேற ஆப்ஷன் இல்லை. நான் இது இயல்பா தான். இந்த ஒரு வருஷம் முன்னாடியே போய் பேச வேண்டிய அவசியம் என்னங்கிறதா இப்ப பேசு பொருளா இருக்கு.
நீங்க என்ன சொல்லிருந்தீங்க, வரவழைக்கப்பட்டார் அவரா போல அப்படின்னீங்க.
ஆமா, அப்பதான் கட்சி அடகு வச்சாருங்கிற வார்த்தையெல்லாம் வர ஆரம்பிக்குது. அவரை பாதுகாப்பதற்கு, அவர் சம்பந்தியை பாதுகாப்பதற்குன்ற வார்த்தையெல்லாம் வர ஆரம்பிக்குது.
மகன் ஏதோ வழக்கில் சிக்கிட்டார் அப்படின்னு நக்கீரன்ல போட்டிருக்காங்க.
இதெல்லாம் அதான் இந்த வதந்திகள் எல்லாம் வதந்தின்னு வச்சுப்போம். ஆனால் ரைடு மட்டும்தான் நிஜம். ஏன்னா ப்ரெஸ் ரிலீஸே வந்துடுச்சு. இவருடைய சம்பந்தி அப்படிங்கிற போது அங்கே லிங்க் வந்தால் எங்கெல்லாம் வரும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த விஷயங்களுக்காக தான் இவர் போயிருக்காரோன்னு ஒரு தலைவர் மீது வரக்கூடாத சந்தேக நிழல் எடப்பாடி மேலே வந்துருச்சு. இந்த யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டனால OPS சொன்ன வார்த்தையை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அவராக ஒதுங்கி கொண்டால் கௌரவமாக இருக்கும், அல்லது விலக மறுத்தால் அவமானப்பட நேருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அப்படி சொன்னார்ல.
நல்லது, இல்லாட்டி அவமரியாதை சந்திப்பார்.
காரணம் இதுதான். அவர் நகர்த்தப்படுவார் நான் டீசெண்டாக சொன்னல, அது என்ன மாதிரி மொடாலிட்டின்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னல. அப்போ ஏதோ ஒன்று OPSக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஏதோ நடக்க போற. நான் இப்போ சொல்றேன், அதிமுகவை மையப்படுத்திய அரசியலில் இன்னும் சில காட்சிகள் மீதம் இருக்கு.
டெல்லி சொல்லித்தான் OPS அப்படி பேசினார் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசின மாதிரி TTV தினகரன் வந்து with Edappadi without Edappadi ADMK BJP alliance is going to confirm.
ஆமா, அவரும் டெல்லிக்கு போயிட்டு வந்து தானே பேசினார். ஏங்க அந்த டெல்லியோட தொடர்பு வச்சாலும் சார் நீங்க 4 வருஷம் ஆட்சியை நடத்துனீங்க, வரக்கூடாத தீர்ப்பை வர வச்சு சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்க. என்ன வழக்குன்னு இது வரைக்கும் புரியலை, யாருக்கு லஞ்சம் கொடுத்தாருன்னே தெரியல. அதே தினகரனை கொண்டு போய் திகாரில் அடைச்சிங்க. அந்த தினகரன் இன்னைக்கு எங்களுடைய வலுவான கூட்டணி தலைவர்னு கொண்டாடுறீங்க. எல்லா சித்து விளையாட்டுகளையும் செய்த Bjp இப்போது ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிச்சுன்னா அது தப்பு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே, ஆனால் எடப்பாடி உறுதியா இருக்காரு. டெல்லி போறதுக்கு முன்னாடியும் உறுதியா இருக்காரு, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஒருபோதும் சேர்க்க வாய்ப்பில்லை, பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான்ன்றார்.
அந்த உறுதி இன்னும் தொடருதான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி தொடர்ந்தால்தான் அமித்ஷா Plan B வச்சிருக்காங்கன்னு Sengottaiயனை வச்சு நான் சொல்றேன் நான். சரி, இப்போ ஒரு பயத்தின் காரணமா போயிட்டாருன்னு நம்ம சொல்றோம்.
எடப்பாடியை நகர்த்தி விட்டு அப்படின்னு ஒரு வரியில ஒரு வார்த்தையில சொல்கிறேன். அது என்ன பொம்மையை எடுத்து இப்படி வைக்கிறதுக்கு இல்லை, பொதுக்குழுவை கூட்டணும், அதுக்கு பல பல வழிகள் இருக்குது. அப்படி ஒதுக்கப்பட்ட நகர்த்தப்பட்ட எடப்பாடி என்ன பண்ணுவார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவரும் ஒரு வலுவான தலைவர் தான், சமுதாய பலம் உள்ளவர், மிகப்பெரிய பணபலம் உள்ளவர், அவருக்கும் விசுவாசிகள் இருக்காங்க. அப்போ அவர் ஒரு தனி அணி அமைஞ்சா அது இன்னொரு பிளவு தானேன்ற இயல்பான கேள்வி வரும். நான் மறுக்கலை. ஆனால் ஏதோ மிரட்டலுக்கு பயந்துதான் அவசியமில்லாத நேரத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போய் கூட்டணியை போய் உறுதிப்படுத்துகிற அளவுக்கு சரண்டரான எடப்பாடி ஒரு வலுவான அணியை அதே Bjp எதிர்த்து கொண்டு அமைப்பார்னு நான் பார்க்கல. அதுக்கான வாய்ப்பு குறைவு. அதற்கு தகுதியெல்லாம் இருக்குது, எல்லா தகுதியும் இருக்குது, வாய்ப்பு குறைவு.
ஆனால் மற்றவங்க போவாங்களான்னு தெரியும், வேலுமணியோ thangamani யோ.
அதான் சொன்னேன். ஆனால் ரெண்டாவது ஏன் வாய்ப்பு குறைன்றதுக்கு ஒரு பலத்துக்கு என்ன சொல்றேன்னா, Bjp யால் நிராகரிக்கப்பட்டார், Bjp யின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டார்னு எடப்பாடியை பற்றி மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சரோட போக மாட்டாங்க, அல்லது வழக்கை சந்திக்கிற எந்த அமைச்சரும் போக மாட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் பொன்னையன் மாதிரி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற ஆட்கள் போகலாமே தவிர களத்தில் இருக்கிற எந்த முன்னாள் அமைச்சரும் போவாங்கன்னு நான் பார்க்கல. நான் எடப்பாடிக்கு விசுவாசம் இல்லை, அவர் மீது விசுவாசம் இல்லை, அவர் மீது நம்பிக்கை இல்லைன்ற அந்த அர்த்தத்தில் சொல்லலை. Bjp யின் மீதுள்ள பயத்தின் காரணம். இங்கே எஃப்ஐஆர் ஆல்ரெடி இருக்கு, இடி எந்த நேரம் வரல, இந்நேரம் வந்திருக்கணும். செந்தில் பாலாஜி வீட்டுக்கு 10 தடவை போகிற இடி இன்னைக்கு வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் வீட்டுக்கு போகவே இல்லை. இது ஒரு சூழல் வருதுன்னா அவ்வளோ துணிச்சலை யாரும் போக மாட்டாங்க. அந்த யதார்த்தத்தையும் வச்சு தான் சொல்கிறேன். அது இன்னொரு பிளவாக இருக்காதுன்னு நான் பார்க்குறேன்.
பாஜக ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவையோ கைவிடாது அப்படின்னு பார்க்குறாங்க. அண்ணாமலை வந்து இஃப்தாரில் கூட ஒரு சைடு ஓபிஎஸ்ஸையும் ஒரு சைடு டிடிவியும் வச்சுக்கிறார். கஷ்டமான இடத்துல எங்க கூட வந்தவங்க அப்படின்றார். ஸோ இப்போ எடப்பாடி மாட்டவே மாட்டேங்கிறார். எங்கே தான் போய் முடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி?
இல்லை, அதனால Plan Bன்னு Sengottaiயனை வச்சு பண்ணுறாங்க. அது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து விவாதிக்க முடியும். கற்பனைன்னு இல்லை, ஒரு யூகத்தை ஒரு எல்லை தாண்டி பண்ணக்கூடாது, பண்ணுறதுல அர்த்தம் இல்லை.
அண்ணாமலை வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வச்சா நான் மாநில தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னாரு. மானமுள்ள அண்ணாமலை ஒருபோதும் கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடியை ஏற்றுக்கொண்டதில்லை அப்படின்னு சொன்னார். தற்கூறிய பல விஷயங்கள் பேசியிருந்தார். நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று முன்தினம் கோவையில் பேசுகிறப்ப கூட அதே தான் வெளிப்படுத்தார். மாற்றி மாற்றி பேசுகிறவன் இந்த அண்ணாமலை இல்லை, நான் தொண்டராகவும் பணியாற்ற தயார் அப்படின்னா. ஸோ அது என்ன நம்ம எப்படி டீகோட் பண்ண வேண்டியது இருக்காது?
இல்லை, இன்னமும் எடப்பாடி மீதான கோபம் அவருக்கு போகலைன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் நான் இன்னொரு படி மேலே போய் சொல்லட்டுமா? அப்படி உங்களுக்கு சுயமரியாதை தலை தூக்கி இருந்தால் எனக்கு பிடிக்காத எடப்பாடியோடு நீங்கள் கூட்டணி அமைக்கிறீங்க, அவர் கலந்து கொள்கிற மேடையில் நான் ஏறுற வாய்ப்பு கூட நான் தவிர்க்கணும்னா இந்த கட்சியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிறதான் நிஜமான சுயமரியாதை. அவரை போய் இப்படி கார்னர் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. அவர் சொன்ன கருத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த சங்கடத்தை தவிர்க்கலாம். அல்லது என் கொள்கையில் நான் உறுதியாக இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, திமுக எதிர்ப்பு, எடப்பாடி எதிர்ப்பு, அதில் உறுதியாக இருக்காரு, நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான்.
ஒரு சைடு வந்து எனக்கு யாரோடையும் பிரச்சனை இல்லை, எந்த கட்சியோடையும் பிரச்சனை இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி பற்றி அமித்ஷா முடிவு எடுப்பாங்க. இன்னொரு சைடு வந்து மாற்றி மாற்றி பேசுகிறவங்க இந்த அண்ணாமலை இல்லைங்கிறார். ஒரு ஆஸ்கிலேஷனில் இருக்கார் அண்ணாமலை, ஒரு பதவிக்கு ஆபத்துன்ற.
பொதுவாகவே அண்ணாமலை எந்த பேச்சையும் உறுதிப்பட பேசினவர் அல்ல.
நான் இது வரைக்கும் யாரையும் புண்படுத்தினது இல்லைங்கிறார். எத்தனையோ வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அரசியல்வாதிகள் அப்படிதான். அண்ணாமலை மட்டும் என்ன அப்படியே அது அதிசய மனிதரா மேலிருந்து தேவதூதர் மாதிரியா வந்தார்? இல்லை, அவரும் சராசரி அரசியல்வாதி தான். நம்ம போன்ற பத்திரிகை, என்னை போன்றவர்கள் குறிப்பாக நான் தொடர்ந்து என்ன சொல்கிறேன்னா, அவர் இளம் வயதுக்காரர், உங்களுடைய துடிப்பும் எழுச்சியும் வீரமும் தீரமும் பல லட்சம் இளைஞர்களை உங்கள் பின்னாடி வர வச்சிருக்கு. அது ஒரு நல்ல வழியை காமிச்சு அவங்கள கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறோம். நேற்று அந்த பேட்டியிலேயே அபத்தமாக சில கருத்துக்களை சொன்னார். நான் படித்து முடித்த உடனே முதல் நாள்லேருந்து அரசாங்க சம்பளம் தான் வாங்கினேன், தனியார்கிட்ட வேலை செஞ்சால.
நேரா
தனியார்கிட்ட வேலை செஞ்சால் நான் கேவலமா? சொல்லுங்கள் சார். 90% பேர் தனியாரில் தான் வேலை செய்கிறான். இந்த நாட்டினுடைய பொருளாதாரமே தனியாருடைய நிறுவனங்கள்ல தான் தாங்கி நிற்குது.
நாங்களும் தனியா
இந்த அடிப்படை புரிய வேண்டாமா? அரசாங்கத்துக்கிட்ட வேலை பார்த்து அரசாங்க சம்பளம் வாங்கினால தேசபக்தன்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. யாருக்கு அதில் பூ சுத்துறீங்க? நான் பல லட்சம் இளைஞர்கள் பின்னாடி இருக்காங்க சொல்கிறேன், அந்த இளைஞர்களுக்கு என்ன பாடம் கற்று தர்றீங்க? சரி, எல்லாருக்கும் அரசு வேலை எப்படி நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களா? modi வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை நேரம் கொடுத்தாரா? 10 வருஷத்துல 20 கோடி பேர் கொடுத்துருக்கணும். இருந்த வேலை வாய்ப்பு பூரா காலி பண்ணி தனியார் மயமாக்குறாங்க. அப்போ நிஜமாவே உங்களுக்கு தேசபக்தி இருந்தால் அரசாங்கத்திட்ட நான் துளி கூட காசு வாங்க மாட்டேன், இந்த நாட்டுக்கு சேவை செய்யணும்னு சும்மா இல்லை வேலை பார்த்துருக்கணும். 9 வருஷம் என்னத்துக்கு சம்பளம் வாங்குனீங்க? வாங்கின சம்பளத்தை பூரா திருப்பி கொடுப்பாரா? என்ன சார், எதுக்கு எடுத்தாலும் தேசபக்தினா இவருக்கு மட்டும்தான் இருக்கு, மற்றவனுக்குலாம் இல்லையா? கவர்மெண்ட்ல வேலை பார்த்தா தான் தேசபக்தி, தனியாரில் வேலை பார்க்குறவனுக்கு தேசபக்தி இல்லை. இந்த அபத்தமான பேச்சை ஒரு தலைவர் பேசலாமா? modi யையே அவமானப்படுத்துகிற செயல். ஏன்னா தனியார் மயமாக்கலுக்குன்னே ஒரு துறை தனியாக இருக்கு, அதுக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டு, தனியார் கவர்மெண்ட்ல பிஎஸ்யூவா இருக்கிறது பூரா தனியாருக்கு மாத்துறதுக்கு, ஷேர்களை மாத்துறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு தனி துறை இருக்கு, அமைச்சர் இருக்கிறார். அவருடைய தலைவரையும் அவர் கேவலப்படுத்துற மாதிரி, அசிங்கப்படுத்துற மாதிரியான கருத்து. அரசியலை கூட விட்டுருங்க, இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப எவனுமே தனியார் நிறுவனத்துக்கு அப்ளிகேஷனே போடாத, அங்கே வேலைக்கு போனால் தேச துரோகம், அதைத்தானே அவர் சொல்ல வர்றார். என்ன அபத்தம் சார் இது? இந்த அபத்தங்களை விட்டுட்டு, துடுக்குத்தனத்தை விட்டுட்டு இன்னும் மேலே மேலே அவர் வளரணுங்கிறனால தான் இந்த கருத்துக்களை நான் சொல்றேன். மற்றபடி அண்ணாமலை மேலே நமக்கு என்ன கோபம் இருக்கு?
என்னோட துடுக்குத்தனத்தால, என்னோட பேச்சால வந்து நான் சில அவரே ஒத்துக்கிறார்.
அது அவரே ஒத்துக்கிறார்ல. இந்த துடுக்குத்தனத்தை நாம ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் முன்னாடியே சொன்னேன், இது நல்லதில்லை, வளர்ற தலைவருக்கு இது நல்லதில்லை, நீங்க இன்னும் ரொம்ப தூரம் போகணும்னு நான் சொன்னேன். அவருக்கு அறிவுரை சொல்ற வயசு இருக்கா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, உரிமை இருக்கு எனக்கு. ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகணும், தமிழ் Bjp அரியணையில் ஏமத்துவேன்னு சொல்லும்போது எந்த அரியணை? நானும் ஒரு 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 குடிமகனாக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய அரியணையில் போய் நீங்கள் ஏறணும்னு நினைக்கிறீங்க. என்னையும் ஆட்சி செய்கிற அண்ணாமலைக்கு, செய்ய விரும்புகிற அண்ணாமலைக்கு அவர் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குற உரிமை எனக்கு இருக்குல்ல. அந்த அடிப்படையில் நம்ம ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், நம்ம ஒரு பத்திரிகையாளராகவும் சொல்லுவோம், ஒரு குடிமகனாகவும் நம்ம சொல்கிறோம் அதை.
அண்ணாமலை வந்து அமித்ஷாட்ட வந்து சில விஷயங்களை சொன்னார். அதாவது இனிமேல் வந்து இப்போ அதிமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டோ நாடார் ஓட்டுகளோ முன்னாடி மாதிரி இல்லை, கிடைக்கிறது இல்லை. நீங்கள் வந்து எடப்பாடியே முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் தோல்வி தான் ஏற்படும். ஸோ எடப்பாடி இல்லாத ஒரு தலைமையில் அதிமுக கூட்டணி அமைக்கணும்னு அவர் சொன்னதாக சொல்கிறாங்க.
இல்லை, அது யூகம்தான், உள் அறையில் என்ன நடந்தது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, அதிமுக முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருக்கணும்னு முடிவு பண்ணுற அதிகாரம்லாம் Bjp க்கு இருக்கக்கூடாதுன்னு ஒரு பத்திரிகையாளராக நான் விரும்புவேன். எந்த கட்சியோட உள்விவகாரத்தையும். ஆனால் இப்போ அதிமுக நடந்துட்டு இருக்கலாம், என்னது நிஜமாவே Bjp யோட தலையீடு தான், நான் மறுக்கலை. இதெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும். அதனால நல்லதுக்கு இந்த தலையீடு நடந்தால் தப்பு இல்லைன்னு நான் சொன்னேன். கட்சியை உடைச்சிங்க, இன்னைக்கு ஒன்று சேர்க்கறதுக்கு ஏதோ ஒரு காயினை பயன்படுத்துங்க, செங்கோட்டையனோ யார் வர்றாங்களோ வச்சு நல்லதுக்கு பயன்படுத்தினால் தவறில்லை. ஏன்னா தப்பை செஞ்சு முடிச்சிட்டீங்க, அதுக்கு ஒரு பரிகாரமாக இதை பண்ணுனா தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதை தாண்டி அதிமுகவில் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் வரக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரமெல்லாம் அண்ணாமலைக்கு கிடையாது, இருக்கவும் கூடாது.
அண்ணாமலை சொன்னதை ஏத்துக்கிட்டு செங்கோட்டையனை யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அண்ணாமலை ரீப்ளேஸ் பண்ணிட்டு எடப்பாடி யூஸ் பண்றீங்களா?
இன்னொன்று சொல்லட்டுமா, ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு நான் தயார். ஆனால் இந்த ஒரு தேர்தல் எனக்கும் வயசாகிட்டு இருக்கு, நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறேன், பொதுச் செயலராக நான் நீடிக்கிறேன், பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லுங்கன்னு எடப்பாடி சொல்லிட்டா செங்கோட்டையனுக்கு அங்கே வேலையே இல்லையே. இவர் ஏற்க மறுத்தால் தானே நான் Plan Bன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
ஏற்க மறுத்துட்டு தானே இருக்காரு.
அதான் அப்படின்னா அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் தயாராக தான் இருக்கணும். அது தலையில தன் தலையில தானே மண்ணவாரி போடுற மாதிரி தான். நீங்கள் உங்களுடைய அரசியல் செல்வாக்கை நிரூபிச்சிருந்தா இந்த கேள்வியெல்லாம் எதுக்கு சார் வருது? நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன், எதை பற்றியும் கவலைப்படாங்க சொன்னீங்க, அமைக்க முடியல. சரி, அதை தாண்டி தனியாகவே தேர்தலுக்கு போனீங்க, ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியல. அப்போ தனியாகவும் நிற்பேன், யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், தோத்துக்கிட்டே இருப்பேன்னா ஒரு தலைவருக்குரிய ஆளுமை பண்பு அது அல்ல. அப்படிப்பட்ட தலைவனை எந்த இயக்கமும் நீடிக்க விடாது, விடக்கூடாது.
பாஜக தந்திரங்களும் அஸ்திரங்களும் எடப்பாடிக்கு தெரியாம இல்லை. அப்படி இருக்கப்ப இந்த விஷயத்துல உறுதியாவே இருக்காருன்னா அவரோட மனக்கணக்கு தான் என்ன?
எவ்வளவு தூரம் உறுதியா இருக்கான்னு பார்ப்போம். இந்த தேர்தலில் மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, அடுத்து நடக்க போற 26 சட்டமன்ற தேர்தலிலும் Bjp யோட கூட்டணி கிடையாது சொன்னது யாரு? எடப்பாடி. அந்த ஒரு உறுதி முறிச்சு ரெண்டா மடக்கி பாக்கெட்ல வச்சு கொண்டு போயிட்டாங்களா டெல்லிக்கு? நான் நக்கலா சொல்லலை, அரசியலில் எதுவும் சாத்தியம்தான். சவால் விடுற ஒரு உரிமை யாருக்குமே கிடையாது, சவால் விட முடியாது. அது இது மாதிரியான சகல வல்லமை படைத்து எதையும் செய்ய துணிகிற Bjp மத்தியில் ஆட்சியில் இருக்கிற போது எவர் ஒருவரும் அப்படிலாம் சவால் விடுற நிலைமை கிடையாது, துரதிருஷ்டவசமா. சரிதானா? ஸோ அந்த உறுதி காணாம போயிடுச்சா? இப்போ ரெண்டாவது உறுதி எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்ப்போம். ஒற்றுமைக்கு நான் வழி ஏற்படுத்த மாட்டேன், அதுக்கு அவசியமே இல்லை, யாரையும் சேர்க்க மாட்டேன்னு உறுதியாக இருக்காரா? இந்த நிமிஷம் வரைக்கும் உறுதியாக இருக்கார். எவ்வளோ நாள் இருக்காருன்னு பார்ப்போம்.
அடுத்த பாஜக மாநில தலைவர் யார் அப்படின்ற பேசுபொருள் போயிட்டு இருக்கு. யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு? நயினாரா, தமிழிசையா, வானதியா, பொன்னாரா?
இல்லை, அந்த நீங்கள் சொன்ன அந்த 3-4 பேர் தான் பட்டியலில் அடிப்படுது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. அண்ணாமலை மாதிரி அவங்கெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு அண்ணாமலைக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வரவேற்பு இருந்தது, அதில் ஒரு ப்ளஸ் இருந்தது, அதில் கண்ணுக்கு தெரியாத மைனஸும் இருந்துச்சு. பொதுமக்கள் அண்ணாமலையினுடைய பாடி லாங்குவேஜை ரசிக்கலை. இளைஞர்களுக்கு அதை ரசித்தாங்க, நெருங்கி வந்தா தலைவர் அப்படின்னா. பொதுமக்கள் வெளியில் உணர்வுகளை காட்டாத, காட்ட விரும்பாத பொதுமக்கள் அண்ணாமலையினுடைய பாடி லாங்குவேஜை ரசிக்கவே இல்லை. அதனால தான் அந்த கட்சிக்கு அது நல்லதில்லை, அவர் கொஞ்சம் பாடி லாங்குவேஜை குறைச்சிக்கணும், மாற்றிக்கணும்னு நான் சொன்னது அதுதான். என்னை போட்டு பல பேர் சொன்னாங்க. சில பேர் அவருக்கே நேராக சொல்லியிருப்பாங்க. நம்ம இது மாதிரி ஊடகங்கள் மூலமாக சொல்கிறோம். ஸோ அவருடைய ஸ்டைல் வேறு. அது மாதிரி ஒருவேளை நயினார் வந்தாருன்னா ரொம்ப மென்மையாக தான் நடந்துக்குவார்.
சரிதானா?
எந்த பிரச்சனையும் இல்லை.
அதை விட 2 மடங்கு அக்ரெசிவாக தமிழிசை நடந்துக்குவாங்க. வானதி ரெண்டுக்கும் மிடில் ஒன்று இருக்கும், அவங்களுடைய ஸ்டைல் வேறு. பொன்னார் அவருடைய ஸ்டைலில் பண்ணுவார். யார் வர்றாங்கன்னு பார்ப்போம். அது அந்த கட்சியுடைய உள்விவகாரம் தானே. வந்த பிறகு விவாதிக்கலாம், இது எதனால இதை தேர்ந்தெடுத்தாங்க, இது எப்படி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு நம்ம அப்போ பேசுகிறது தான் சரியாக இருக்க முடியும்.
அண்ணாமலை பிடிச்சிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எடப்பாடியே அவர் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அண்ணாமலை வெளிப்படையாக சொன்ன வார்த்தைகளை பார்த்தா அவரை மாற்றிடுவாங்களோன்னு தான் தோணுது. அவரே சொன்ன வார்த்தைகளை வச்சு நான் சொல்கிறேன்.
பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். உங்களை பந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.